அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் பார்க்க போகிறோம். எவ்வளோ ஈஸியாக வேலைகளை முடிக்கலாம், சிரமமாக இருக்கிற வேலையை எவ்வளோ ஈஸியாக முடிக்கலாங்கிற டிப்பு உங்களோட இருக்குது. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே நேரத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. நம்ம வீடியோவில் போகலாமா?
Let's go.
சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அந்த புலமொழி யாவும் வச்சுக்கிட்டு நம்ம உடம்பு ஆரோக்கியம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மழை சீசன் வருது. நிறையா பேர்களுக்கு ரொம்ப சளி பிரச்சனை, நெஞ்சு சளி பிரச்சனை, காய்ச்சல் இதெல்லாம் வரும். சளி வந்து தொட்டுக்கிட்டு அந்த சளி வராமல் தடுக்கிறதுக்கு வருமுன்னே இதை காத்துக்கிறோங்க. ஒரு வெத்தலை இல்லைன்னா 2 வெத்தலை எடுத்துக்கிறோங்க. ஃபஸ்ட்டு டே சாப்பிடையில நீங்கள் ஒரு வெத்தலை உங்களுக்கு போதும். இந்த அளவை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான தேன் எடுத்து நல்லா வெத்தலை ஃபுல்லாக தடவிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வாயில் வைக்கல வடியாது. நம்மளாக சாப்பிட்றதா அது மேலே அப்படியே விட்டு சாப்பிட்றலாம். 2 பேர் 3 பேருக்கு செய்யும்போது இந்த டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். 2 மிளகு, இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் சாப்பிடையில மொதல் மொதல் நீங்கள் 2 மிளகு சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப காட்டமாக இருக்கும். அதனால் ஒரு மிளகு, ஒரு வெத்தலை, ஒரு கிராம்பு வச்சு நீங்கள் கொடுங்க பிள்ளைங்களுக்கு. நீங்களும் சாப்பிடுங்க. இதை அப்படியே மடிச்சிருங்க. இந்த மாதிரி மடித்து வச்சு அப்படியே அப்படியே மெண்டு மெதுவாக அந்த சாறை வந்து இறக்குங்களேன். தொண்டைக்கு இதமாக இருக்கும். நெஞ்சு சளி உங்களுக்கு கிட்டால வரவே வராது. இந்த மழை சீசனுக்கு உங்களுக்கு வர குளிர் வந்து இதை நீக்கும். அதே நேரத்தில் நெஞ்சு சளினால் வரக்கூடிய காய்ச்சலும் உங்களுக்கு நீங்கும். நெஞ்சு சளி இருந்துக்கிட்டு விட்டு விட்டு காய்ச்சல் வரும், அதெல்லாம் தடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. வாரத்துக்கு 2 நாளைக்கு சாப்பிடுங்க. வரும் முன்னே காத்துக்கிறோங்க. நம்பர் 2, மழை சீசனுக்கு நம்மளுக்கு எப்போவுமே வந்து கொசு தொல்லைகள் வரும். அதுக்கு தேவை வேப்பிலை, பிரியாணி இலை, பூண்டுடைய தோல், ஒரு கற்பூரம், கொஞ்சோன்னு சாம்பிராணி வேணும். அவ்வளோதான். இதை வச்சு நம்ம வந்து தேங்காய் மட்டை இருந்துச்சு, தேங்காய் நார் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போடுங்க. நம்ம தேங்காய் வாங்கியில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இது வரும் இருக்கும்ல தூரில், அதெல்லாம் பிச்சு வச்சுக்கிறோங்க. மழை சீசனுக்கு அதெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. இது தேங்காய் நாரை சாம்பிராணி சட்டி ஒன்று எடுத்து வச்சுக்கிறோங்க. இல்லை எதில் போடுவீங்களோ அதில் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் அகலமாக இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த கற்பூரத்தை பற்ற வைங்க. ஸ்பூனை வச்சு பற்ற வைங்க, இல்லைன்னா கையில் சுட்டு போகிறோம், பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் ஏற்கனவே போன வீடியோ கூட உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி செய்யலாம், இந்த மாதிரி செய்யலாம். உங்களுக்கு வேப்பிலை இல்லை அப்படின்னா வேப்பெண்ணெயை வந்து டிஷ்யூவில் வந்து நல்லா தடவி அதுக்குள்ளேயே வச்சுருங்க. அதுக்குள்ளேயே வச்சு எரிச்சிருங்க. ஓகேயா? என்னோடய வேப்பிலை இருக்குது, அதனால் நான் இதை செய்கிறேன். லேசாக நல்லா நெருப்பு நல்லா பிடிக்கட்டும். பிடிச்ச பிறகு பூண்டு தோல், பூண்டுடைய அந்த உரிச்ச அந்த தோலெல்லாம் தூக்கி போடாதீங்க, எடுத்து வச்சுக்கிறேங்க. மழை சீசனுக்கு ரொம்ப உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது கொசு தொல்லையும் வராது, மூச்சு திணறலும் நம்மளுக்கு இதனால் வராது, இந்த புகை போடுறதுனால. அதே மாதிரி வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் பிரியாணி இலையை நீங்கள் வந்து வேணும்னா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
இது நல்லா பிடிச்சி எரியட்டும். இப்போ வந்து நீங்கள் வேப்பலை ஒரு 2 கொத்து 3 கொத்தாக வச்சு அதை அப்படியே போட்டுருங்க. அப்படியே லேசாக அப்படியே புகை வரும். நெருப்பும் அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதில் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, தூள் சாம்பிராணி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணியை நல்லா பற்ற வச்சு அதுக்குள்ளே வச்சுருங்க. அதை நீங்கள் செய்யலாம். தூள் சாம்பிராணியை போடலாம். நான் இன்றைக்கி வந்து தூள் சாம்பிராணியை நம்ம கட்டி சாம்பிராணி இடித்து வச்சுருப்பேன், அதை தான் நான் போடுறேன். ஓகே, போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த புகைக்கு வந்து உங்களுக்கு கொசுகள் வரவே வராது. அதே நேரத்தில் நீங்கள் கொசுவத்தியே இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்கலாம். ஓகே, இந்த மாதிரி எரியும். எரிஞ்சதோட அதுவாக அடைஞ்சிருவாங்க. அதோட மேலே வந்து தூள் சாம்பிராணி இல்லை கம்ப்யூட்டர் சாம்பிராணியை வச்சு விட்ருங்க. வீட்டுக்குள்ளே எவ்வளோ பெருப்ப கொசு இருந்தாலும் சரி, ஒன்றும் செத்து போயிடும், இல்லைன்னா வந்து வெளியில் போயிடும், வீட்டுக்குள்ளே இருக்காது. நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். ஓகேயா, ஒரு 10 நிமிஷம் இந்த புகை போட்டிங்கனாலே போதும். நீங்கள் வந்து எந்த ஒரு கெமிக்கலுடைய கொசுவத்தையும் நீங்கள் பற்ற வைக்காமல் நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். வீடு ஃபுல்லாக நல்லா பரவிருச்சு. இப்போ இந்த ரூமுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஈர வாடை மாதிரி எனக்கு வரும், அதனால் நான் லேசாக இதை வைக்கிறேன். அந்த மதில் வந்து மழை பெஞ்சால் அப்படியே லேசாக அப்படியே ஊறுவாங்க, அதனால் வைக்கிறேன். அந்த ஈர வாடை கூட உங்களுக்கு போயிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
Yes.
நம்ம கையே போடாமல் எப்படி சப்பாத்தி மாவு பிணையலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி 2 கப்பு மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து 1 ஸ்பூன் சீனி, கொஞ்சோண்டு உப்பு, 1 கப்பு தண்ணி. 2 கப்பு மாவுக்கு கண்டிப்பாக 1 கப்பு தண்ணி வச்சுக்கிறோங்க. கப்பு மாவாக இருந்துச்சுன்னா அரை கப்பு தண்ணி வேணும், அரை ஸ்பூன் சீனி வேணும், கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு வேணும். அதான் அளவு பார்த்துக்கிறேங்க. சரியா? இப்போ நான் அந்த இதே கப்பில் 2 கப்பு மாவு நான் போடுறேன். இது பெரிய மிக்ஸி ஜார் இருக்குல்ல, ஜூஸ்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி மிக்ஸி ஜாரை கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். ஆனால் நிறையா போட்டுறாதீங்க, இல்லைன்னா ஒரு ஒரு கப்பாக போட்டு நீங்கள் வந்து சுற்றிக்கிறங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க. உப்பு ரொம்ப போட வேண்டாம், உப்பு போட்டுக்கிறேன். நம்ம கிரேவிலையும் உப்பு இருக்கும், அதனால் இதை வந்து உப்பை கொஞ்சம் குறைச்சே யூஸ் பண்ணுங்கள். சின்ன வயசு பிள்ளைகளுக்கு இப்போவே இருந்து அதை ஃபாலோ பண்ணியிருந்தால் ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் 2 கப்பு மாவுனால நான் வந்து 1 ஸ்பூன் சீனி போடுறேன். நீங்கள் 1 கப்பாக இருந்தால் அதில் பாதி போடுங்க. அப்புறம் வெண்ணெயை வந்து நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு நல்லா உருக்கி வச்சுக்கிறேங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு சப்பாத்தி. அதோட 1 கப்பு தண்ணி ஊற்றுங்க. இப்போ நம்ம வந்து 3/4 கப்பு தண்ணி ஊற்றிட்டு 1/4 கப்பு தண்ணியை வச்சுக்கிறோங்க. 2 கப்பு மாவுக்கு வந்து 1 கப்பு தண்ணி ஊற்றணும். 1 கப்பு மாவாக இருந்தால் பாதி கப்பு தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் இன்னும் ஒரு கொஞ்சம் 1/4 கப்பு இருந்துச்சு, அதையும் ஊற்றியாச்சு. கரெக்டாக நம்மளுக்கு 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு மாவுக்கு தாராளம். இது எப்படி நம்ம வந்து அரைக்கணும் அப்படின்னா 2 தடவை 3 தடவை பவுஸ் மூட்டில் அப்படியே வைங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, 1ஆம் நம்பரில் வந்து ஒரு சுற்று சுற்றுங்க. அதுக்கப்புறம் 2ஆம் நம்பரில் ஒரு சுற்று சுற்றுங்க. உங்களுக்கு மாவு ரெடி ஆயிரும். அவ்வளோதான். ஒரு செகண்டில் உங்களுக்கு இந்த மாவு 2 கப்பு மாவை நம்ம ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு மிக்ஸி ஜார் கெட்டு போயிடும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு ஒரு கப்பாக போட்டு இது பண்ணுங்கள். ஒரு கப்புக்கு வந்து அரை கப்பு தண்ணி. ஓகே, இப்போ நல்லா மாவை பிணைஞ்சிருங்க. லேசாக பிணைஞ்சாச்சா முடிஞ்சிருச்சு. நம்ம கையிலலாம் ஒட்டவெல்லாம் செய்யாது. இதில் லேசாக எண்ணெயை தடவி ஒரு 5 நிமிஷம் அது வந்து ஊறட்டும். அதுக்கிடையில் நம்ம வந்து இந்த மிக்ஸி ஜாரை வந்து கழுவிடலாம்.
Let's go.
இந்த மாதிரி ஒட்டிக்கிருச்சு பாருங்கள். இதில் வந்து கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றலாம், இல்லைன்னா வெறும் பச்சை தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஒரு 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 சொட்டு மட்டும் அந்த டிஷ்வாஷிங் லிக்விட் போடுங்க. நான் கொஞ்சம் கூடவே ஊற்றிட்டேன். டிஷ்வாஷிங் லிக்விட் வந்து ஒரு சொட்டுலேருந்து 2 ட்ராப் ஊற்றுங்க போதும். அப்புறம் இந்த மாதிரி அரைச்சிருங்க. சுற்றிருச்சா உங்களுக்கு கீழே உள்ளது எல்லாம் வெளியாயிரும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அதோட லேசாக பஞ்சு வச்சு லேசாக அப்படி தேய்ச்சி விட்டு கழுவிடுங்க. முடிஞ்சிருச்சு. மிக்ஸி ஜாரை கழுவியாச்சு. அது அந்த செகண்ட்லேயே நம்ம கழுவி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சு போச்சு. காய விட்டுறாதீங்க மிக்ஸி ஜாரை. இந்த மாதிரி கழுவிடுங்க. கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளே எடுமுடுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே போயிடும். அதெல்லாம் கொஞ்சம் ஹாட் வாட்டர் போட்டு சுற்றிடுங்க, கழுவிடுங்க.
இப்போ நம்ம மாவை பிணைஞ்சிட்டோம். இதை இப்போ நம்ம வந்து உருண்டை போடணும். உருண்டை வந்து நாளைக்கு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுன்னு பாருங்களேன். கையில் பிணைஞ்சால் கூட இந்த அளவுக்கு வராது. உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு இதுதான். நான் ரொம்ப நாளாகவே இந்த பூரிக்கும் இதே மாதிரி தான் நான் மாவு பிணையிறது. அதே மாதிரி இதுக்கும் அப்படி தான். எனக்கு ரொம்ப சோம்பலாக லேசியாக இருந்துச்சுன்னா நான் இப்படி தான் செய்வேன். கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து கையில் பிணைஞ்சிருவேன். எனக்கு சுறுசுறுப்பு இல்லாமல் ரொம்ப டயர்டாக இருக்குது, சப்பாத்தி செய்யணும், சப்பாத்தி செய்கிறது பூரி செய்கிறனால பெரிய மலை மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அந்த நேரத்தில் செய்யத்தான் வேணுங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து பெண்கள் இருக்கிறதுனால இந்த மிக்சியில் போட்டு 2 சுற்று சுற்றிடுங்க. அதுவே 2 பேர்லாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கையிலலாம் பிணையவே பிணையாதீங்க. ஒரு கப்பு மாவை போடுங்க, அரை கப்பு தண்ணியை ஊற்றுங்க, கொஞ்சோண்டு சீனியை போடுங்க, கொஞ்சோண்டு உப்பை போடுங்க, கொஞ்சோண்டு எண்ணெயை போடுங்க. மிக்சியில் ஒரு 2 சுற்று சுற்றுங்களேன், உங்களுக்கு அழகாக வந்துடும். அதாவது எப்படி சுற்றணும் அப்படின்னா பவுஸ் மூட்டில் 2-3 தடவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் 1ஆம் நம்பரில் வந்து கொஞ்சம் ஒரு செகண்ட் செஞ்சுட்டு 2ஆம் நம்பரில் ஒரு செகண்ட் செய்யுங்களேன், உங்களுக்கு மாவு ரெடியாயிரும். அவ்வளோதான். இந்த மாதிரி உருட்டிக்கிறலாம். எப்படி வேணுமோ நீங்கள் உருட்டிக்கிறலாம். அது உங்களுடைய சாய்ஸு, உங்களுடைய விருப்பம். ஓகேயா? இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கையில் வச்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் செய்யலாம். விரிசல் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் கையில் வச்சுக்கிட்டு அப்படியே செஞ்சு நம்ம பரோட்டா ரொட்டிக்கு எப்படி செய்வோம் அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இல்லையா அப்படியே அந்த கட்டையிலேயே வச்சு நீங்கள் அப்படியே உருட்டலாம். எப்படினாலும் செய்யலாம். கடைசி டிப்பு உங்களுக்கு ஒன்று இருக்குது, அதை மிஸ் பண்ணாதீங்க. நான் இங்கே டிக்டாக்லேருந்து மலேசியாவிலேருந்து ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து சப்பாத்தி மாவு வந்து தேய்ச்சாங்க. அதை பார்த்துட்டு எனக்கே ஷாக்காக இருந்துச்சு. அப்படியே அசால்ட்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க எப்படி செஞ்சாங்கன்ற உங்களுக்கு நான் கடைசியில் சொல்கிறேன். எப்படி செய்கிறாங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அரிசி பேக்கு இருக்குல்ல, அதை வந்து ஒரு பாதி பேக்கு இருந்தால் நம்மளுக்கு போதும். அதை வந்து நம்ம சப்பாத்தியை எந்த அளவுக்கு இது பண்ணுறோம்னு நம்மளுக்கு தெரியும்ல, அந்த அளவுக்கு கட்டிங் பண்ணி லேசாக எண்ணெயை மட்டும் தடையை வச்சுக்கிறோங்க. நம்ம உருட்டி வச்ச மாவை வந்து லைட்டாக வச்சு ஒரு ப்ரெஷ் பண்ணிக்கிறோங்க. இதில் நீங்கள் 4 வரைக்கும் போட்டு செய்யலாம். 3 செஞ்சேன்னா ஈஸியாக இருக்கும். 4 வரைக்கும் நான் செஞ்சேன். 4 செஞ்சேன், 3 செஞ்சேன், 2 செஞ்சு பார்த்தேன், 1 செஞ்சு பார்த்தேன். எனக்கு வந்து 3 வந்து கொஞ்சம் ஓகேயாக இருக்குது. முடிஞ்சிருச்சா? அதுக்கு மேலே ஒரு பேக் போடுங்க. இந்த பேக்கை வச்சு தான் இங்கே மலேசியாக்காரவங்க டிக்டாக்கில் ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க. அப்படியே அசால்ட்டாக தட்டி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு மேலே அவங்க ப்ரஷ் பண்ணுறது வந்து பீங்கான் வச்சு ப்ரஷ் பண்ணலை. அவங்க வந்து இந்த பூரி கட்டை உருட்டுவோம்ல, வட்டமாக இருக்குமே, அதை வச்சு மேலே வச்சு இப்படி அமுக்கி அமுக்கி இப்படி அசால்ட்டாக தூக்கி போட்டாங்க. எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு இந்த ஐடியாவே வந்துச்சு, சரி நம்ம இப்படி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, நான் வந்து இந்த பூரிக்கட்டை உருட்டுறது இருக்குல்ல, அதை வச்சு நான் உங்களுக்கு உருட்டுறேன். இது உருண்டு இப்போ 4 வச்சு நான் உருட்டிட்டேன். இதை உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியலை, என்ன ஆன் பண்ணலை. சரி முதல்ல செஞ்சு பார்க்குறோம், செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு செஞ்சாச்சு. இப்போ நான் உங்களுக்கு 3 வச்சு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இது வந்து 3, 1, 2, 3, 3 மாவு. அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் மேலே கண்டிப்பாக பிளாஸ்டிக் போடணும். அதோட இந்த மாதிரி பூரிக்கட்டையை வச்சு இந்த பூரி உருட்டுவோம்ல, இதுக்கு என்ன பேர், பூரிக்கட்டை தானே, அதை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, லேசாக அப்படியே தேய்ங்களேன். உங்களுக்கு ஈஸியாக ஒரு செகண்டில் நீங்கள் அதை தேய்ச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு பூரி நம்ம தேய்க்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நிமிஷம் ஆகும்ல. இப்போ வந்து 3 பூரியை நம்ம நீங்கள் வந்து ஒரு செகண்டில் தேய்ச்சிடலாம். ரொம்ப ஈஸியான டிப் இது. அந்த பூரிக்கட்டில் எண்ணெயெல்லாம் தேய்க்க வேண்டியதில்லை. அந்த பிளாஸ்டிக்கில் மட்டும் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். இது என்ன பிளாஸ்டிக் பேக் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு வாங்குகிற பிளாஸ்டிக் பேக் கொஞ்சம் கொஞ்சம் கனமாக உள்ளது. அப்புறம் மில்க் பவுட்ரு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பேக், என்ன பேக் நீங்கள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸு, உங்களுடைய விருப்பம். நம்ம வந்து என்ன பேக்கெலாம் வந்து பேக்கில் வாங்குறது கிடையாது, அதனால் நம்மகிட்ட அதெல்லாம் கிடையாது. ஆனால் அரிசி பேக் இருக்கும், அதை வச்சு நிறையா இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த அரிசி பேக்கை வச்சு. அவ்வளோதான், ஒரு செகண்டில் வந்து நம்ம சப்பாத்தியே தேய்ச்சாச்சு. இப்போ நான் வந்து இது செய்கிறதுக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்தில் நான் வந்து ஒரு 10லேருந்து 12 சப்பாத்தி நான் உருட்டிட்டேன். அப்போ வந்து 2 கப்பு மாவுக்கு. அப்போ நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்கிறங்க, 1 கிலோவுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தேய்க்கிறதுக்குன்னு பாருங்களேன். ரொம்ப சூப்பரான ஒரு டிப்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். 1 கிலோவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் எல்லாத்தையுமே தேய்ச்சி தேய்ச்சி கடகடன்னு போட்டுடலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக் இருந்தால் கூட இது துணி வர்றது, இந்த மாதிரி பீங்கானை வச்சு அப்படி அமுக்கி என்ன பீங்கானில் அமுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கை கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தோணுது. எனக்கு கை வலிக்குது, ஆனால் எனக்கு வந்து அந்த மாதிரி பூரிக்கட்டையை வச்சு தேய்க்கிறது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. அந்த உருண்டையாக இருக்குல்ல பூரி தேய்க்கிறது, அதை வச்சு தேய்க்கிறது எனக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. இந்த மாதிரி ஓரங்கள்லாம் கொஞ்சம் கனமாக இருந்துச்சு அப்படின்னா லேசாக ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். அந்த சப்பாத்திக்கு வந்து ஓரங்கள்லாம் கனமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து போடுங்க. எடுத்து போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பூரி உருட்டுறது உங்கள் வீட்டுகளில் இருக்கும், அதை வச்சு அப்படியே தேய்ங்க. உங்களுக்கு சூப்பராக அருமையாக தேய்ச்சிரும். நம்மளுக்கு தேய்க்கிற கட்டையெல்லாம் தேவையே இல்லை. கையில் ஒட்டவும் செய்யாது, எதுவும் செய்யாது. வச்சு மாவை போட்டுக்கிட்டு மாங்க மாங்கன்னு தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சப்பாத்தி செய்ய இப்போ நம்ம உங்களுக்கு 5 நிமிஷம் இருந்தால் இந்த இதை ஃபுல்லாக எல்லாம் சூப்பராகவே நீங்கள் செஞ்சிடலாம். டைம் வந்து ரொம்ப ரொம்ப மிச்சம். கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குது இந்த டிப்பு. அந்த டிக்டாக்கில் போட்ட அந்த பெண்ணுக்கு தான் முதல்ல நான் thank you சொல்லணும். நான் அப்புறம் தான் நம்ம வந்து நம்ம tamil மக்கள்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்தேன். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி போட்டிருக்காங்க. பக்கம் உங்களுக்கு ஒழுங்காக தேய்க்கலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பிளாஸ்டிக் பேக்கை மறுபடியும் மேலே போட்டு நீங்கள் அப்படியே தேய்ச்சிருங்க. உங்களுக்கு நல்லா வட்டமாக வந்துடும். ஓரம் மட்டும் லேசாக கொஞ்சம் தடிப்பமாக திபாலாக இருந்தால் லேசாக கையை வச்சு ப்ரெஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் தேஞ்சிருக்கு, ஒரு பக்கம் தேய்க்கல. மறுபடியும் அதை தேய்ச்சிங்கன்னா முடிஞ்சிருச்சு. அதை எடுக்கலாம் வேண்டியதில்லை. அதே பிளாஸ்டிக் பேக்கை போட்டு அப்படியே தேய்ச்சி விட்ருங்களேன், திரட்டிடுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சூப்பராக இவ்வளோ சப்பாத்தியை நம்ம வந்து உண்மையில சொல்லப்போனால் ஒரு நிமிஷத்தில் நம்ம தட்டிட்டோம்.
நம்ம ஃபோனை எடுத்து ஆன் பண்ணுறதுக்குள்ளாவே நம்ம சப்பாத்தி என்ன செய்யும் கருகி போயிடும், பூரி என்ன செய்யும் கருகி போயிடும். இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன செய்யும் எண்ணெயை தடவணும். இப்போ போட்டதோடய எண்ணெயை போட்டுறக்கூடாது. நம்ம திருப்பி போடும்போது அந்த இதில் வந்து எண்ணெயோ இல்லை வெண்ணெயோ லேசாக தடவிக்கிறோங்க. இந்த மாதிரி இருக்கும்ல. இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, ஸ்பூனை வச்சோ இல்லைன்னா உருளைக்கிழங்கு மசிக்கிறத வச்சோ ஒரு மரக்கரண்டியை வச்சோ நீங்கள் அப்படியே ப்ரெஷ் பண்ணி விடுங்களேன். அது அப்படியே மேலே அப்படியே பொங்குவாங்க. நம்ம செய்யலைன்றாலும் அது பொங்குறது பொங்கத்தான் செய்யும். ஏன்னா மாவு நம்ம நல்லா சாஃப்டாக நல்லாவே பிணைஞ்சிட்டோம். அதனால் பயமே இல்லாமல் நீங்கள் வடை தேய்க்கிறதும் ஈஸியாக தேய்ச்சிட்டோம், மாவு பிணைறதும் ஈஸியாகவே பிணைஞ்சிட்டோம். இப்போ நீங்கள் எண்ணெயை லேசாக தடவணும். தடவி தடவி அடிக்கி அடிக்கி வச்சு சூடு சட்டி உள்ளுக்கு வச்சுருங்களேன். சூடு சட்டி உள்ளுக்கு கூட நீங்கள் ஒரு பெருமனை போட்டு கூட வைக்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த வேர்வை வந்து உங்களுக்கு கீழே அந்த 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 சப்பாத்தியில் படாது. ஓகேயா? இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விடுங்க. இது வந்து நம்ம வந்து tamil மக்கள்கிட்ட நான் பார்த்தா தான் இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணுறாங்க. சரி, அதை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துருங்க. இப்போ நம்மளுடைய சப்பாத்தி எல்லாம் அடுக்கியாச்சு, அவ்வளோதான். எடுத்து எடுத்து நீங்கள் வந்து ஹாட் பாக்ஸில் வச்சுருங்க. ஹாட் பாக்ஸில் நீர் இறங்கிரோம்னா நீங்கள் ஒரு பெருமனை மாதிரி ஒன்று இருக்குன்னு தெரியுமா, அதை போட்டு நீங்கள் அது மேலே வைங்க. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இப்படி கையில் அப்படியே சுற்றிடலாம். அந்த அளவுக்கு சாஃப்டான சப்பாத்தி ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி செய்கிறதுக்கு நம்ம மாவு பிணையவும் இல்லை, தேய்க்கிறது ரொம்ப ஈஸியாகவே தேய்ச்சிட்டோம். இதுக்கு மேலே சப்பாத்தி செய்ய டைம் வேஸ்ட்டு, டைம் ஆகுமே அப்படின்னு யாருமே மலைக்கவே வேண்டாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தைரியமாக செய்யுங்க இந்த டிப்பை. ஓகேயா? பல்லு இல்லாதவங்க கூட இந்த சப்பாத்தி சாப்பிட்லாம். அவ்வளோ சாஃப்டான சப்பாத்தி, பிணையாமல் தேய்க்காமல் உள்ள சப்பாத்தி ரொம்ப ஈஸியான வேலை தான். இன்றைக்கி நான் சனா மசாலா செஞ்சுருக்கேன். நம்ம வீடியோ எடுக்கிறதா இருந்தால் மட்டும் இந்த சனா மசாலா அப்படியே குழம்பு நம்மளை போட்டு டென்ஷன் ஆக்கும். எப்போ வீடியோ எடுக்கலையே எல்லாம் கலர்ஃபுல்லாக ரொம்ப சிஞ்சாயாக செஞ்சால் தான் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபி. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.
Yes.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அப்படியே மணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறேங்க. உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையாவே தைரியமாகவே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பிள்ளை சந்திக்கலாம். Bye, see you.
Goodbye.